ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இருக்கீங்களா? இன்றைக்கி சமையல் குக்கிங் வீடியோ போடலாங்க. அதுக்கு பதிலாக இன்னொரு வீடியோ நான் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து அமாவாசை இல்லைங்களா, மார்கழி அமாவாசை, அது இல்லாமல் தான் ஹனுமன் ஜெயந்தி. ஆனால் அமாவாசைக்கு எப்போவுமே குலதெய்வம் தான் போவோம். இன்றைக்கி வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து என்னென்ன ஹார்வெஸ்டிங் பண்ணேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இன்னொரு டவுட்டு, அதையும் நீங்கள் கிளியர் பண்ணுங்கள். நான் அதை அப்புறம் கடைசியில் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா குமுட்டி கீரைங்க. இது வந்து காட்டில் வந்து உளுந்து அந்த சிறுபயிர் போட்டிருப்போம் பார்த்திங்களா, அந்த இடத்துல இது விளையிறது ஆட்டோமேட்டிக்காக. இது வந்து மழை பெஞ்சா வரும், அது வந்து காடுன்னு சொல்லுவோம் சரிங்களா. நம்ம தண்ணி விட்டு பாய்ச்சின்னா அது நிலம், இல்லைன்னா காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இது காட்டில் விளையிறது, தன்னால் விளையிறது சரிங்களா. இப்போ ஒரு 4 மணிக்கு தான் பறிச்சேன் இது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 7:15 தான் சரிங்களா. இது நான் காமிக்கிறேன், மணி 7:15 தான் சரிங்களா. இது வந்து இப்போ வந்து கீரைலாம் நம்ம கடைக்கு கொண்டு வராங்க இல்லையா, நமக்கு வீட்டுக்கெல்லாம் கடையில் விற்கிறாங்க செய்கிறாங்க இல்லையா. இப்போ 4 மணிக்கு பறித்த கீரை அதுவும் காட்டி நொய்யின்னு போயிடுச்சு. தெரியும், ஏசி வண்டியில் தான் வச்சு கொண்டு வந்தோம், நொய்யின்னு போயிடுச்சு. ஆனால் கீரைக்காரங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சுருக்கிறாங்களா, ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்களா எப்படி? உங்களுக்கு எதுவும் காரணம் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் சரிங்களா. நம்ம பறிச்சுட்டு வந்து தினைக்கும் பையில வச்சு தான் கொண்டு வந்தோம். இந்த மாதிரி பையில வச்சு தான் கொண்டு வந்தோம். ஓ, இன்னும் இதில் கொஞ்சம் காய்கறி இருக்கே, அதனால் இது வந்து குமுட்டி கீரைங்க, இது பறித்தோம். அப்புறம் எங்கள் தோட்டத்தில் உங்களுக்கு அதெல்லாம் வயல்வெளி இந்த சீன் காமிக்கிறேன். இது பாருங்கள் என்னென்ன ஹார்வெஸ்டிங் பண்ணால், இது வந்து குழந்தை பிறந்தா தொப்புள் கொடி அது கூட இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பிஞ்சு இப்போ தான் ஃபஸ்ட்டு அறுவடை இது. அந்த இதில் அப்படியே இருக்குது பாருங்கள், டோப்பா மாதிரி கழட்டணும். இது அவ்வளோ நல்லா ஒரு பிஞ்சு காய்ங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறது, கையில் அப்படி பிடிக்கிறப்ப அவ்வளோ ஒரு சாஃப்ட் இருக்கும் உங்களுக்கு. நம்ம தோட்டத்திலே பறிக்கிறது வந்து எல்லா காயும் தோட்டத்துலேருந்து தான் வருது. பட் இருந்தாலுமே நம்ம டைரெக்டாக பறிக்கிற காய் வந்து எப்போவுமே தனி ஒரு அலாதி தாங்க. அப்புறம் இது வந்து இதுவும் எங்கள் காய் இதுதான் எங்கள் தோட்டத்தில் எல்லா இதுவும் அவங்க இதை ஒரு வீடியோ மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். இது எங்கள் தோட்டத்தில் பறிச்சு தான். இது வந்து இந்த கோழி அவரைக்காய், இது வந்து பச்சை அவரைக்காய், இது வந்து கோழி அவரைக்காய். இது வந்து சீசனுக்கு மட்டும் தான் கிடைக்கும். நான் சொல்கிறேன் இல்லை, சீசனுக்கு மட்டும் ஒவ்வொரு காய் தான் கிடைக்கும்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த சீசன் கிடைக்கிற காய் தான் இந்த கோழி அவரைக்காய். இது வந்து ஒரு பொங்கல், ஒரு மார்ச் மிஞ்சி போனால் மார்ச் வரைக்கும் கிடைக்கும், அவ்வளோதான். பிப்ரவரி வரைக்கும் தான் கிடைக்கும், இல்லைன்னா மிஞ்சி போனால் ஒரு மார்ச் வரைக்கும் கிடைக்கும். அப்புறம் எல்லா நாளும் கிடைக்காதுங்க. அப்புறம் பாருங்கள், ஸ்ப்ரிங் ஆனியன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வெங்காயம் நட்டு வச்சாங்க, விடுவோமா நம்ம டபக்கு டபக்கு டபக்குன்னு என்ன பிடுங்கிட்டு வந்துட்டாச்சு, அவ்வளோதான் சரிங்களா. இன்னும் இதை யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. அப்புறம் இதான் இது குமுட்டி கீரை தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இங்கிட்டு இதை வீடியோ எடுக்கலான்னு சொன்னால் பார்த்தா எங்கள் மாமி, எங்கள் வீட்டுக்காரர் அர்ஜென்ட் பண்ணாலும் எங்கள் மாமியார் போய் டபுக்கு டபுக்குன்னு 2 காய் பிடிங்கிட்டு வந்துறாங்க. எவ்வளோ பெரிய காய் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில், அப்பா தூக்கவே முடியலைங்க பாருங்களேன். ஐயா மாடி அப்பா எவ்வளோ வெயிட்டாக இருக்கு பாருங்க ஃபுல்லாக எம்மாடி. அப்புறம் என்னோடய ஃபேவரெட்டு எங்கள் தோட்டத்து கருவேப்பிலை தாங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கருவேப்பிலை எங்கேயா கிடைக்குமான்னு பாருங்கள். இவ்வளோ பச்சை பசேர்னு கரும்பச்சை கலரில், அதாவது எல்லாத்துலேயும் இலசு காய் திங்கணும்னு சொல்லணும். ஆனால் கருவேப்பிலை மட்டும் முத்தின காய் தாங்க. இது முத்தின கருவேப்பிலை தான் திங்கணும். இது போட்டிங்கன்னா சட்னியில் போட்டிங்கன்னா அப்படியே நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும், கடித்து சாப்பிட்லாம், நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தாங்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது என் தங்கச்சி தெரியாதனமாக இளங்கீரை பிச்சு விட்டு அவளுக்கு தெரியல. இந்த மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து இது ஒன்றா சேர்த்து வைக்கக்கூடாது. நான் எப்போவுமே எது வந்தாலும் சரிங்க, தரம் பிரித்து தனித்தனியாக பிரிச்சிடுவேன். இளங்கீரையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுவேன். இந்த வந்து முத்துன கருவேப்பிலை தான் எங்கள் தோட்டத்து கருவேப்பிலை, முத்துன கருவேப்பிலை. இதை வந்து தனியாக பிரித்து வச்சிடுவேன். இது ரொம்ப நாளைக்கு தாங்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஊரில் அங்கங்கே ஃபுல்லாக இலையோடிட்டு கிடக்குங்க. இதில் பூவெல்லாம் இப்போ தாங்க நான் பார்த்தே இருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் ஏன் சொல்கிறேன்னா நம்ம முடக்கவாதம் வராமல் தடுக்கும். அதனால தான் இதுக்கு வந்து முடக்கருத்தான் கீரை அப்படின்னு பேர். இது நான் எத்தனை நாளைக்கு வச்சு தோசை செஞ்சுக்கலாம், பருப்போடு கடையலாம், நிறையா வெரைட்டி இருக்குங்க. இதில் நிறையா ரெசிபிஸ் இருக்குது. இதில் வந்து சின்னதாக இங்கே பாருங்க, இப்படி பிடிச்சி டப்புன்னு அமுக்குவோம். இது காரில் வந்தனால ஏதாச்சும் தெரியல, இங்க டப்புன்னு அடித்தா உடையும். அந்த மாதிரி இது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பாருங்கள். அப்புறம் சந்தையில் வாங்கினாங்க. இது வந்து எங்கள் கிராமத்தில் மட்டும் கிடைக்கிற காய் கத்திரிக்காய், வேறு எங்கேயுமே கிடைக்காது. கிராமத்தில் அந்த 16 பட்டின்னு சொல்ல பாருங்க, திண்டுக்கல் சைடு, திண்டுக்கல் கூட கிடையாது. எங்களுக்கு வந்து திண்டுக்கலுக்கும் கரூருக்கும் நடுவில் பாளையங்கிற ஊரில் இருக்குங்க, பக்கத்தில் இருக்குது. அதை சுற்றி 16 பட்டி எங்களுக்கு இருக்குது, சினிமா மாதிரியே. அங்கே மட்டும் தாங்க இந்த கத்திரிக்காய் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது, சரிங்களா? அதனால அதோட ஃபேவரட் இது வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான் எங்களோட ஹார்வெஸ்டிங். இது நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரையா மண், சரிங்களா? இந்த மண் போட்டு வாரத்துக்கு ஒருக்க குளிச்சோம்னா செஞ்சிங்கன்னா, அதாவது நல்லா மண்ணில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உடம்பெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா நம்மளுக்கு எந்த டிசீஸும் வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது மெயினாக எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, இப்போ இந்த மாதிரி பனிக்காலத்துலேயும் செய்யலாம். ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். அப்புறம் நம்ம வெயில் காலத்தில் தாங்க ரொம்ப எல்லாத்துக்குமே அலர்ஜி எல்லாமே வரும் பார்த்திங்களா, ரேஷஸ் எல்லாமே வரும். அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த புத்து மண் போட்டிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. பாருங்கள், பள்ளி கூட சைன் கொடுக்குறது உண்மைதாங்க சொல்கிறேன். அவ்வளோதான் பார்த்தீங்களா. அப்புறம் இது பாருங்கள், ஃபேவரெட்டு. இது நாட்டை பீக்கங்காங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கையில் இப்படி எடுத்து இந்த ஒரு சின்ன நுனி பார்த்திங்களா, இது கையில் எடுக்கிறப்ப வாசம் அடிக்கும். இப்படி லைட்டாக அங்கே இருக்கு, நெகை இல்லாமல் கூட செஞ்ச லைட்டாக இது பண்ணிங்கன்னா இது மாதிரி இப்படி வரும். இப்படி வந்துச்சுனாவே அந்த ஒரு பூச்சியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூச்சி நசுக்குனா பச்சை ஸ்மெல் அப்படியே மூக்கை சுளுக்கி வைக்கும் பாருங்க, அந்த மாதிரி. ஆனால் இது வந்து சூப்பராக இருக்குங்க வாசம், அப்படியே பச்சையாக காய் தின்றலாம் போல் இருக்கும். அந்த மாதிரி நாட்டு பீக்கங்காங்க. நாட்டு பீக்கங்காய்க்கு உங்களுக்கு அந்த ஹைப்ரிட் பீக்கங்காய்க்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதுவும் சீசனை மட்டும் தான் கிடைக்கும். எல்லாமே நான் என்ன சொல்கிறேன்னா, சீசன் கிடைக்கிற பொருள் நம்ம சாப்பிட்டாலே அந்தந்த சீசனுக்கே அது கிடைக்குன்னா, நம்ம அந்தந்த சூழ்நிலைக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற நம்ம உடம்பு தாங்கிறதுக்கோசரம் தாங்க அந்தந்த சீசன் எல்லாமே வருது. ஆனால் சும்மா சும்மா செஞ்சிடக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காய் பார்த்து அந்த இடத்துல ஒரு மாதிரியாக தான் இருக்கும், சரிங்களா? எனக்கு இப்போயே வாய் ஊறுது இந்த காய். உங்களுக்கு யார் யாருக்கு நாட்டு பீக்கங்காய் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது பாருங்கள், இது அவரைக்காய் தான், சின்ன அவரைக்காய். இது கோழி அவரைக்காய். இது சீசன் கிடைக்கும், இது சீசன் கிடைக்கும், இது சீசன் கிடைக்கும். அப்புறம் இந்த சீசன் இந்த காய், இந்த கீரை, கும்மிடி கீரை, இது சீசன் தான் கிடைக்கும். சரிங்களா? கொஞ்சம் இதெல்லாம் சீசனுக்கு மட்டும் தான் கிடைக்கும். என்னங்க எல்லாத்தையும் பப்பரக்கான்னு பரப்பி போட்டு இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கலாட்டி மண்டை காஞ்சி போயிருங்க. அதனால் சீசன் கிடைக்கிறது எப்போயுமே நம்ம யூஸ் பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.